வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை அஸ்வினி, பிறகு பரணி. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் காலை பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு பிரபலாரிஷ்டம். இன்று காலாஷ்டமி. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம் ஹஸ்தம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் கேதுவ குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. ராசி அதிபதி குரு பகவானோட சேர்ந்து தனஸ்தானத்துல இருக்கிறதுனால பொருளாதாரத்துல எந்த கஷ்டமும் இருக்காதுங்க. எப்படியாவது சமாளிச்சிருவீங்க. உங்களுக்கு தேவையான பண வரவு, பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. கவலையை விடுங்க, நிம்மதியா இருங்க. குடும்பத்துல நல்ல குதூகலமான சூழல் இருக்கும். குருவோட பரிபூரண அனுகிரகம் உங்களுக்கு இருக்குதுங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில உயர்வான நிலை இருக்குங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகமாகவே இருக்கும். இறை வழிபாடு உங்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய திறமையை காட்டுற இடத்துல இன்னைக்கு காட்டி உங்களுடைய புகழை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. காரிய தடைகள் நீங்கும். பண வரவு தாராளமா இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால நிறைய உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சில நண்பர்களை நீங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். உங்களுக்கு பண தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகுங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கலாம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேற்று மதத்தினராலேயோ அல்லது வேற்று மொழியினராலேயோ நன்மைகளோ ஆதாயமோ இன்னைக்கு கிடைக்கலாங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான சூழல் இருக்கும். மன மகிழ்ச்சியோட இருப்பீங்க. பொது வாழ்க்கையில புகழடையக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் ராசியில குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணைக்காக இன்னைக்கு செலவு செய்வீங்க. அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல எந்த கஷ்டமும் இருக்காதுங்க. வாழ்க்கை துணை மூலமா யோகம் பெறக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். ஆரோக்கிய தொல்லை எதுவும் இருக்காது. பண பிரச்சனை இருக்காது. நிம்மதியா இருப்பீங்க. பெண்களுக்கு உங்களுடைய கனவுகள் எல்லாம் இன்னைக்கு நனவாகும். கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் சேமிப்புகள் கரையெல்லாம் கவனமா இருங்க. மாணவர்களுக்கு தேவைகளுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. சிலருக்கு வாகன பழுதுகள் ஏற்பட்டு அதுக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுடைய திறமை வெளியே வெளிப்படுத்துற அளவு சிறப்பா இருக்குங்க. அடுத்தவங்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. மனசு சந்தோஷமா குதூகலமா இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பத்மாவதி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில கலக புத்திக்காரர்களால வீட்டுல குழப்பமான நிலை இருக்கலாங்க. மனசுல ஒரு பதபதப்பு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கும் தயங்குவீங்க. எதையுமே பொறுமையா கையாண்டீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காதுங்க. பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு கலைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழல்ல இருப்பீங்க. புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவானால கேது பார்க்கப்படுறதும் சிறப்பு. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கும். பண பிரச்சனை விலகும். பொருளாதாரத்துல இருந்த கவலைகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கும் பெரிய அளவு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுல வச்சு ஏதாவது வியாபாரம் பண்ணீங்கன்னா சிறப்பான வியாபாரம் இன்னைக்கு நடக்குங்க. மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, விளையாட்டு போட்டிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் இன்னைக்கு சிறப்பிக்கப்படும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் தீருங்க. உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் இன்னைக்கு சாதகமா நடந்து நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுப்புகளை இன்னைக்கு சிறப்பா நிறைவேற்றுவீங்க. கடமையில கண்ணா இருப்பீங்க.
ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத குழப்பத்துல இல்லாம எதையுமே ஒரு தெளிவா முடிவெடுக்க வேண்டியது அவசியங்க. மனசுல தேவையில்லாத விஷயங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும், குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாட்டினா வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. எந்த ஒரு வேலையிலையும் உற்சாகமாவும் முழு ஈடுபாட்டோட செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீரும். பணம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வயலட். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கிறதும், கர்மஸ்தானாதிபதியான செவ்வாய் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் அந்த தொழில் இன்னைக்கு சிறப்பா நடந்து பெரிய அளவு லாபத்தை கொடுக்குங்க. தனகாரகனான குரு பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால பணத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி அடையுங்க. காரியத்துல எந்த தடையும் இருக்காது. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்குங்க. கல்விக்காக வெளிநாட்டுக்கு போறதுக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு அந்த முயற்சி முழுமையான வெற்றியை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி பொறாமைகள் எல்லாம் சமாளிச்சு வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல குதூகலமான சூழ்நிலை இருக்கும். கலகலப்பா பேசி அடுத்தவங்களை நல்லா சந்தோஷமா வச்சுக்கிருவீங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆரோக்கியத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத சலனங்கள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. கவலைகள் அதிகமாக இருக்கும். உணர்ச்சி வசப்படாம கட்டுப்பாடோட இருங்க. உங்களுடைய செயல்கள் அடுத்தவங்களுக்கு கோபத்தை தூண்டலாம். எந்த விஷயத்திலையும் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விதத்திலுமே உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தாங்க நடக்கும். பண பிரச்சனை எதுவுமே இருக்காது. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். கொடுக்கல் வாங்கல் எல்லாம் சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்யஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து பாக்யாதிபதியான செவ்வாய் பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. இன்னைக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தானமா செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. தண்ணீர் பந்தல் வைக்கிறது, கூழ் ஊத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல சிலர் அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. பண பிரச்சனை இருக்காது. பங்காளி சண்டைகள் விலகும். பூர்வீக சொத்துக்களால அதிக வருமானம் வரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய கௌரவம் இன்னைக்கு சிறப்பிக்கப்படுங்க. குடும்பத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல நல்ல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். உங்களோட நகைச்சுவை பேச்சுக்களால உங்களை எல்லாரும் விரும்பக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொது சேவையில அதிக ஈடுபாடு இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். அலுவலகத்திலையும் உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். உங்களுடைய சுய கௌரவம், தன்னம்பிக்கை எல்லாமே அதிகமா இருக்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்க நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை இடத்துல பதவி உயர்வு, எதிர்பார்த்த சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான நாளா இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குதூகலமான சூழல்ல இருப்பீங்க. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கிறது அவசியங்க. கோபத்தை கட்டுப்படுத்தி குணமா நடந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. நீங்க ஈஸியா முடிஞ்சிரும்னு நினைச்ச ஒரு விஷயம் தள்ளிக்கிட்டு போறதுனால மனசுல ஒரு அமைதியான சூழல் இல்லாம இருக்கலாம். தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடுறதை தவிர்க்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு வேலையில கவனமா இருக்கணுங்க. போக விரும்பிய இடங்களுக்கு போக முடியாம போகலாம். சிலருக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். மாணவர்களுக்கு இன்னைக்கு படிப்புல கவனம் செலுத்த முடியாத சூழல் சிலருக்கு இருக்கலாங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். நண்பர்கள் கிட்டையும் விட்டு கொடுத்து போறது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்ல இருந்து இன்னைக்கு விலகி இருக்கிறது நல்லதுங்க.
கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கவனமா இருங்க. வார்த்தைகளை விட்டுறாம பேச்சுலையும் கவனமா இருக்கணும். பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பத்மாவதி தாயார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லதுங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் ஏற்படுவது கஷ்டம்தாங்க. பண பிரச்சனை இருக்காது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க மாருதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள் இருக்கிறவங்களுக்கு வழக்குகள் கொஞ்சம் சாதகமா முடிகிற மாதிரி இருந்தாலும் சில நேரம் இழுபறியான சூழ்நிலை தாங்க இருக்கும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். காரிய தடைகள் இருக்காது, இருந்தாலும் கவனமா இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் ஏழாவது இடமான களத்திரஸ்தானத்துல இருந்து சம சப்தம பார்வையா ராசியை பார்க்கிறது சிறப்பு. பெண்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுல இருக்கிற பெண்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் உறுதுணையா உதவிகரமா இருப்பாங்க. வாழ்க்கை துணை மூலமா சிலருக்கு யோகமான சூழல்கள் இருக்கும். மாமனார் மைத்துனர் உதவிகள் சிறப்பா இருக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெண்களுக்கு கணவரோட அன்பு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் அவங்க ஆறுதலா இருப்பாங்க. சிலருக்கு பேச்சுல நல்ல ஒரு இனிமை இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். கௌரவம் அதிகமாகவே இருக்குங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற செயல்கள்ல ஒரு வேகம் இன்னைக்கு இருக்குங்க. எதையுமே ஒரு முன் யோசனையோட செயல்படுத்துவீங்க. மனம் மகிழ்ச்சியா இருக்குங்க. அடுத்தவங்க வியக்கிற மாதிரி உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத குழப்பங்கள் இருக்குங்க. கவலைகள் அதிகமா இருக்கும். யாரு பேசினாலும் உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி எண்ணங்கள் உங்க மனசுல உருவாகும். உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைப்பீங்க. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. கவலையை கொடுத்த உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் நல்லா இருக்கும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மனசு நிம்மதியா இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல இருந்து ராசிய குரு பகவானும் ராசி அதிபதியும் பார்க்கிறது சிறப்பு. கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட எந்த வேலையா இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா முடிஞ்சிருங்க. உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். பேங்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லபடியா முடியும். லோனுக்கு அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்கும். போட்டி பொறாமைகள் விலகும். பெண்களுக்கு எல்லா விஷயமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமா நடக்குங்க. மனசு சந்தோஷமா இருக்கும். எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க அனுகூலங்கள் இன்னைக்கு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சு வார்த்தைகள் எல்லாம் இன்னைக்கு அடுத்தவங்களை வசீகரம் பண்ற மாதிரி இருக்குங்க. பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். மகிழ்ச்சியா இருப்பீங்க. உங்களுடைய உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சுறுசுறுப்பா இருப்பீங்க. உற்சாகமான மனநிலை இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட ஈடுபடுறது நல்லதுங்க. செய்யற வேலைகள்ல பொறுப்பா கவனமா செய்யுங்க. விலை உயர்ந்த பொருட்களையும் கவனத்தோட வச்சுக்கோங்க. பண விஷயங்கள்லையும் குடுக்கல் வாங்கல்லையும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல கவனமா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். பிரயாணங்களால நன்மைகள் உண்டாகும். விவசாய பொருட்களால அதிக லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பிள்ளைகளால ஏற்பட்ட தொல்லைகள் நீங்குங்க. பிள்ளைகளை பத்தியே நீங்க கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அந்த கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல எப்பவுமே ஒரு கண்ணு வச்சிருக்கிறது நல்லதுங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். தந்தையாரோட உதவி பெரிய அளவுல இருக்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. பிள்ளைகள் உங்க சொல் பேச்ச கேட்டு நடந்துக்கிறதே உங்களுக்கு மனசு நிறைவா இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எந்த துறையில படிக்கிறவங்களா இருந்தாலும் அந்த துறையில சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு இனிமையான விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வீட்டுல உள்ளவங்க உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. உங்களுடைய பொறுப்புகள் உங்களுக்கு அதிகமா இருக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த பொறுப்புகளே உங்களுக்கு இன்பமா இருக்குங்க. மனசு சந்தோஷமா இருக்கும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க லட்சுமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் சிலருக்கு இருக்குங்க.
இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்ல வருமானத்தையும் ஆதாயத்தையும் கொடுக்கும். சிலர் புதிய வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபடுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்ச நண்பரை இன்னைக்கு சந்திக்கக்கூடிய சூழல் சிலருக்கு இருக்கலாங்க. நண்பர்களால உதவிகளும் ஆதாயமும் இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பெரிய மனிதர்களால காரியங்களை சாதிச்சு கொள்ளக்கூடிய நல்ல நாளா இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் கொஞ்சம் இழுபறியாதாங்க இருக்கும். இன்னைக்கு வாங்க நாளைக்கு வாங்கன்னு தள்ளி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு மன சங்கடங்களை கொடுக்கலாம். வண்டி வாகனங்கள் பழுதுகள் ஏற்பட்டு சிலருக்கு அதிகமான செலவுகளை கொடுக்கலாம். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் சரிபார்த்து வச்சுக்கோங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பெண்களுக்கு நண்பர்களோட உதவி இன்னைக்கு நல்லா இருக்கும். அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு நடந்துக்கிருவீங்க. அவங்களும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. மாணவர்களுக்கு கல்வியில எந்த தடுமாற்றமும் இன்னைக்கு இருக்காதுங்க. ஆசிரியர்களோட மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் நல்ல விதமா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. கோயில் திருவிழாக்கள்ல சிலர் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க புவனேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்து சேமிப்பு கரையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சின்ன சின்ன சேமிப்பு அடுக்கலையில பெண்கள் வச்சிருந்தா கூட அது கூட செலவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல்நிலையிலேயோ சின்ன சின்ன தொந்தரவு வரலாம். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதகமான பலன்கள் நிறையவே நடக்குங்க. பஞ்சாயத்து பிரச்சனைகள் எல்லாமே நல்ல முடிவுக்கு வரும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். எந்த விஷயங்கள்லயும் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக இருக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் மூன்றாம் இடத்து அதிபதியான செவ்வாய் குரு பகவானோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து பொருளாதாரத்துல பெருமைப்படக்கூடிய அளவு வளர்ச்சி இருக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையான ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. பெண்களுக்கு உங்களுடைய முயற்சி எல்லாம் இன்னைக்கு நல்ல வெற்றியை கொடுக்குங்க. எந்த ஒரு காரியத்திலையும் முழு ஈடுபாட்டோட இருப்பீங்க. உழைச்சு முன்னேறணுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. அரசாங்க அனுகூலங்கள் இருக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல தகவல்கள் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை இடத்துலயும் அதிகாரிகளோட முழுமையான ஆதரவு இருக்கும். வரவு சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட குழப்பிக்காம இருக்கிறது நல்லதுங்க. தீர ஆலோசிச்சு முடிவு பண்ணணும். வீட்டு ரகசியங்களை வெளியில யாருக்கிட்டையும் பகராதீங்க. தொழில் ரகசியங்களையும் பத்திரமா வச்சிருக்கிறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரிய தடைகள் எல்லாம் நீங்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்தலாம். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். வீட்டுல குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு தனஸ்தானத்துல சந்திரன் இருந்து தனாதிபதியான செவ்வாய் தனகாரகனான குருவோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல வளர்ச்சியோட இருக்கும். சிலருக்கு ரியல் எஸ்டேட்ல நல்ல பெரிய அளவு வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில லாபங்கள் அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு திடீர் லாட்டரி அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. திடீர் பண வரவு இருக்கும். பண வரவு நீங்க எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு பெரிய மனிதர்களோட உதவிகள் சிலருக்கு இருக்குங்க. கல்விக்காக ஏற்படக்கூடிய செலவுகளை சிலர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ரொம்ப நாள்பட்ட வியாதிகள் கூட மாற்று மருத்துவத்தால சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். பயத்தை கொடுத்த விஷயம் இன்னைக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்லபடியா எடுத்த காரியங்களை முடிப்பீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போங்க. குடும்பத்துல இருந்த கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க வரலட்சுமியை வழிபட்டு காரியத்தை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் நல்ல ஆதாயம் பார்க்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. குடும்பத்துல செழிப்பான நிலை இருக்கும். வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.